KAILASA திருவண்ணாமலையில் லேண்ட் மாஃபியா ரவுடி கும்பல்கள் நடத்திய மிக கொடூரமான தாக்குதல். திருவண்ணாமலையில கீழ்கச்சராப்பட்டுல கைலாசாவிற்கு சொந்தமான நிலம், ஆசிரம நிலத்தில் இந்து விரோத தீய சக்திகள், லேண்ட் மாஃபியா ரவுடி கும்பல்கள் அத்துமீறி ஆசிரமத்திற்குள் நுழைந்து ஆசிரம நிலத்தை அபகரித்திருக்கிறார்கள். அந்த லேண்ட் மாஃபியா ரவுடி கும்பல்கள் அவங்களுக்கு இந்த சொத்து அப்படிங்கிறதே பணம். பணத்திற்காக மலம் தின்னும் நாய்கள், பணத்திற்காக எதை வேணாலும் செய்வாங்க. இந்த தெய்வீகமான ஆசிரமத்தினுடைய நிலமான அந்த மண்ணை லாரி லாரியா 100 லோடுக்கு மேல கொள்ளையடிச்சிருக்காங்க கடந்த சில நாட்கள்ல. அந்த ரவுடி கும்பல்கள் அந்த ட்ரக்கில் வச்சு அவங்க மண்ணு கொள்ளையடிக்கும் போது எடுத்தப்பட்ட போட்டோ, வீடியோ, ஆதாரங்கள் இது அனைத்துமே டாக்குமெண்ட்டோட காவல்துறைக்கு சப்மிட் பண்ணியிருக்கிறோம். மீண்டும் அரசு அதிகாரிகளிடம், காவல்துறையிடம் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம், தொடர்ந்து நடத்துகின்ற இந்த லேண்ட் மாஃபியா ரவுடி கும்பல்கள் நடத்துகின்ற இந்த கொள்ளையடிக்கும் தீய செயலை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆசிரம நிலத்திற்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று அரசு அதிகாரிகள் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. nithyanandam.